உத்திரமேரூர் வட்டத்தில் கூட்டு குளறுபடி வேலைகளில் ஈடுபடும் உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித் துறையினர் பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கம்மாளம்பூண்டி கிராமத்தில் இயங்கி வரும் நூலகத்தை தினந்தோறும் கம்பாளம்பூண்டி ஊராட்சிக்குட்பட்ட பழங்குடியினர் காலனி, பழத்தோட்டம் உள்ளிட்ட அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான வாசகர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இங்கு வயதானவர்கள் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகளுக்காக சாய்தள வசதி உள்ளிட்ட கழிவறை வசதிகளை ஏற்படுத்தி தர வாசகர்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் நூலக கட்டிடத்தில் கழிப்பறை, சாய்தள பாதை, நூலகத்திற்கு வர்ணம் பூசுதல் உள்ளிட்ட பராமரிப்பு பணிகளுடன் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்திட கடந்த ஆண்டு ஊரக வளர்ச்சித் துறையினர் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இதுவரை சாய்தள பாதை அமைக்காமலும் கட்டப்பட்டுள்ள கழிப்பறைக்கு தண்ணீர் வசதி ஏற்படுத்தாமல் புதர்மண்டி கிடக்கிறது. முறையான பராமரிப்பு பணிகளை முடிக்காமல் அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டுள்ளதாக நூலக கட்டிடத்தில் உள்ள தகவல் பலகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் மத்திய மாநில அரசின் திட்டங்கள் மூலம் நடைபெற்றுள்ள பணிகளை நேரடி ஆய்வு செய்யாமல் ஒப்பந்ததாரர்களுடன் கூட்டு குளறுபடி வேலைகளில் ஈடுபட்டுள்ளதால் நூலக கட்டிடத்திற்கான சீரமைப்பு பணிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி முறையாக செலவிடாமல் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். முடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் இக்கட்டிடத்தை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர், ஊரக வளர்ச்சித்துறை திட்ட அலுவலர் நேரடி ஆய்வு செய்து ஊழலுக்கு துணை போகும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுத்திட அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.